வணக்கம், ரவீந்திரன், சேலம் மாவட்டம் அழகாபுரத்தில் வசிக்கிறேன். கடந்த 6 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வரேன். கடந்த 3 ஆண்டுகளாக பாரம்பரிய நெல் வகைகள் மற்றும் காய்கறிகள் மீதான ஈர்ப்பு அதிகமாக இருந்துச்சு. கடந்த 3 ஆண்டுகளாக உணவு திருவிழா, விதை திருவிழா, நெல் திருவிழாலாம் கலந்துக்கிட்டு நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் நடத்தின தேசிய நெல் திருவிழா திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்றது. எனது மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட ரகமான சேலம் சன்னாங்கிற நெல் ரகத்தை 2 கிலோ அளவில் வாங்கிட்டு வந்தேன். நான் என்னுடைய 1 ஏக்கர் பரப்பளவுக்கு 1 கிலோ விதை நெல் போதுங்கிற அளவில் 2 சென்ட் பரப்பளவில் நாற்று விட்டு தயார்படுத்தி 3 வார இடைவெளியில் 1 ஏக்கரில் 1 அடிக்கு 1 அடி வரிசையில் பயிருக்கும் 1 அடி இடைவெளியில் நடவு செஞ்சிருந்தேன். 30 நாள் இடைவெளியில் கோணவீடர் மூலமாக களை எடுத்தேன். 40லேருந்து 60 நாள் கால இடைவெளியில் காட்டில் இருக்கிற தூர்களோட எண்ணிக்கை வந்து 45லேருந்து 60 குறையாத எண்ணிக்கையில் இருந்துச்சு. நெற்பயிரோட அதிகபட்ச உயரம் வந்து 4லேருந்து 4.5 அடி வளருது. ஒரு கதிரோட நீளம் மட்டும் 20லேருந்து 22 சென்டிமீட்டர் நீளமுடையது. கதிரோட அதிகபட்ச நெல்மணிகளோட எண்ணிக்கை வந்து 190லேருந்து 210 வரைக்கும் வளருது. இதை பார்த்தீங்கன்னா கதிர் பூக்கும் தருவாயில் வந்து இளம் பச்சையாகவும், பால் பிடிக்கும் தருவாயில் கரும்பச்சை நிறத்திலையும், அறுவடை தருவாயில் நெல்மணிகள் வந்து சிகப்பு நிறத்திலையும் காட்சியளிக்குது. ஒரு ஏக்கருக்கு 20லேருந்து 30 மூட்டை மகசூல் கிடைக்குது. சன்ன ரகம் நம்ம சாதாரண வழக்கமான சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். பொறி செய்வதற்கு சிறந்த ரகம் மற்றும் கலவை சாதத்துக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. சேலம் சன்னாங்கிற நெல் ரகம் சேலம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட ரகம். நமது அண்டை மாவட்டங்களான தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களை ஆரம்ப காலத்தில் பயிரிட்டு வந்தாங்க. தற்போது அதிகமாக யாரும் பயிரிடுறதில்ல. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ளூர் விவசாயிகள் என்ன பண்ணோம், நம்மளுடைய பூர்வீகமான நெல் ரகத்தை பயிரிடணும். கண்டிப்பாக நம்ம சேலம் மாவட்டத்தில் சேலம் சன்னாங்கிற நெல் ரகத்தை அனைத்து விவசாயிகளும் பயிரிடணும். விதைகள் தூய்மையான முறையில் பராமரிக்கிறோம். வேணுங்கிறவங்க விதைகள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்.